ஒரு ரெண்டு குழந்தைக்கு ஒரே லக்னமா வெவ்வேறு ஏழு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் ஒரே லக்னம் வச்சுக்கோங்களேன். ரெண்டு பேருக்கு ஒரே லக்னம் தானே, ஒரே தானே. ஆனா ரெண்டு பேருடைய வாழ்க்கை முறை ஒரே மாதிரி இருக்கான்னு பாருங்க, இருக்காது. சில ஒன்னா வந்துட்டு அப்புறம் வேறுபட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மூணு நிமிஷம் ஜாதகத்துல ஏதோ ஒண்ணு மாறி இருக்கும். அந்த ஏதோ ஏதோ லக்ன பாவ டிகிரி, இரண்டாவது பாவத்துல டிகிரி, மூணாவது பாவத்துல செவ்வாயோ ராகு எந்த வித மாற்றமும். ஏன்னா சூரியன் ஒரு பாகையை கடக்க எவ்வளவு நேரம் ஆகும் சார்? சூரியன் ஒரு பாகையை கடக்க சொல்ல முடியுமா? ஒன் ஹவரா, ரெண்டு மணி நேரமா, மூணு மணி நேரமா? என்ன சார்? சூரியன் ஒரு பாகையை கடக்க எவ்வளவு நேரம் ஆகும் சார்? இல்ல சார் சார் நான் சொல்லல. நான் சூரியன் வந்து ஒரு சரி ஒரு ஒரு ராசி பாகை இருக்கு சார். சரி, சூரியன் ஒரு ராசி சார் கடந்துருமா?
ஒரு மாசத்துக்கு
நீங்க ரெண்டு மணி நேரம் கழிச்சா அப்ப எல்லாரும் வயசாயிடுவோம் சார். சூரியன் ஒரு மாசம் ஆகும். ஒரு டிகிரியை கடக்க எவ்வளவு டிகிரி கிடக்குன்னா மணி நேரத்துக்கு மினிட். சூரியன் இருக்குங்க ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டரை மினிட். அப்ப இந்த ரெண்டு நிமிஷத்துல அப்போ இந்த ரெண்டு நிமிஷத்துலயும் கொஞ்சம் கூட மாறவே மாறாது, டிகிரி மாறும். பத்து டிகிரி முப்பது மினிட்டுக்கு ஏழு நாற்பத்தி ரெண்டுனா ஏழு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷம் முப்பது செகண்ட் ஒரு குழந்தை பிறகுதுன்னு வச்சுங்களேன். அதுக்கு எவ்வளவு டிகிரி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, எவ்வளவு டிகிரி இருக்குன்னா பத்து டிகிரி முப்பத்தி ஏழுன்னு இருக்கும். இந்த ஒரு முப்பது செகண்ட்லயே மூ ஏழு மினிட் நகர்ந்திருக்கும். அதாவது லக்னம் ஒரு டிகிரியை கடக்க நாலு நிமிஷம் சார். அறுபது மினிட் கடக்க நாலு நிமிஷம்னா முப்பது மினிட் கடக்க ரெண்டு நிமிஷம். அப்ப பதினஞ்சு மினிட் கடக்க ஒரு நிமிடம். அறுபது செகண்டுக்கு பதினஞ்சு மினிட்டு. அப்ப முப்பது செகண்டுக்கு எவ்வளோ? ஏழு மினிட்டு முப்பது செகண்டு. அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், துள்ளி போகலாம். அதாவது லக்னத்தை நம்ம ஒரு ஜாதகத்தையும் இன்னொரு ஜாதகத்தையும் எங்க நம்ம காமிக்க வழியா தான் காமிக்க முடியும். லக்னம் மட்டும் இல்லை, லக்னம் மாதிரி ரெண்டாவது ஒவ்வொரு வீட்டோட ஆரம்ப முனைகள். ஒருத்தருக்கு லக்னம் இங்க பத்து இங்க பத்து டிகிரியில் விழுதுன்னா இங்க அதே மாதிரி பன்னெண்டு டிகிரியோ ஒரு டிகிரி, அதாவது ஒன்பது டிகிரியோ விழும். ஏன்னா இங்க பத்து டிகிரினா எக்ஸாக்ட் இந்த பூமியோட சுழற்சி வந்து இந்த நீள்வட்டமா இருக்கு. தலை நீள்வட்டமா இருக்கும்போது நீங்க பன்னெண்டு டிவிஷனா பிரிச்சீங்கன்னா ஒரு பகுதிக்கும் இன்னொரு பகுதி ஈக்குவலா இருக்காது. அதனால ஒரு பாவத்தோட ஆரம்ப முனையும் அடுத்த பாவத்தோட ஆரம்ப முனையும் ஈக்குவலா இல்லாம கொஞ்சம் முன்ன பின்ன. இந்த முன்ன பின்ன மாறக்கூடியது பார்த்தீங்கன்னா அது பூலோக மாற்றத்துக்கு அடிப்படையிலையும் மாறும். உதாரணத்துக்கு யார் யாரெல்லாம் இந்த பூமத்திய எடை ரேகைன்னு சொல்றோம் இல்லையா, அதாவது நம்ம சின்ன வயசுல நிலநடுக்கோடுன்னு படிச்சிருப்போம். யார் யாரெல்லாம் இந்த இப்ப நம்ம இந்தியா வந்து சென்னை வந்து பதிமூணு டிகிரி ஜீரோ மினிட் நார்த்ல இருக்கு. இந்த நிலநடுக்கோடத்துல இருந்து பதிமூணு டிகிரியில இருக்கு. டெல்லி பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு டிகிரிக்கு மேல போகும். இந்த பூமத்திய ரேகைக்கு மேல போற ஊருக்கு எல்லாமே இந்த மாதிரி அச்ச ரேகை படிச்சிருப்பீங்க. மேல போகும்போது என்னன்னா உங்களுக்கு குறுகலா போயிடும். அவங்களுக்கு ஒரு பாவத்துக்கும் அடுத்த பாவத்துக்கும் இடைப்பட்ட இடைவெளி வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கும். இந்த நிலநடுக்கோட்டுக்கு பக்கத்துல பிறக்கிறவங்களுக்கு ஒரு பாவத்துக்கும் அடுத்த பாவத்துக்கு இருக்கிற இடைவெளி வந்து கொஞ்சம் கம்மி, ரொம்ப டிஃபரன்ஸ் அதிகமா இருக்காது. இந்த மாதிரி நிறைய சில விதிவிலக்குலாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இந்த டிகிரிங்கிறது எதை வச்சு உருவாக்குறோம்னா பிறந்த ஊரு, அந்த பிறந்த ஊரோட லேட்டிடியூட் அச்சரேகை தீர்க்க தீர்க்க ரேகைன்னு சொல்றோம் இல்லையா, அதை மையமா வச்சு நம்ம சூரிய உதயம் நம்ம சொல்லுவோம். சூரிய உதயம் எப்படி உருவாகுது? கிழக்குல இருக்கிற ஊருக்குலாம் முன்னாடியே உதிச்சிருது, மேற்குல இருக்கிற ஊருக்கு லேட்டா உதிக்குது. ஓகேங்களா? சூரிய உதயங்கிறது அந்தந்த ஊரோட லேட்டிடியூடு லாங்கிடியூடு தகுந்த மாதிரி
அருமையான பாயிண்ட். ஐயா
அதான் இந்த மாதிரிலாம் வருது. ஆக்சுவலா இதெல்லாம் வந்து உங்களுக்கு அஸ்ட்ரானமிக்கல் இதுல வருது.
சிம்பிள் ஆன்சர் அழகா கொடுத்துருக்காரு.
அதான் ம் அவ்வளோதான் சார்.
கிழக்குல இருந்து சீக்கிரம்
ஏன்னா உங்களுக்கு கிழக்குல இருந்து மேற்காக தானே பூமி சுத்துது. அது மாதிரி நீங்க இந்த பஞ்சாங்கத்துல நீங்க சூரிய உதயம்னு பார்த்தீங்கன்னா சென்னையில உதிச்சிட்டதுக்கு அப்புறம் தான் சேலம், அப்புறம் கோயம்புத்தூர், அப்புறம் பாம்பே, இது மாதிரிலாம் உதிக்கும். நம்ம கல்கட்டாவுக்கும் நமக்குமே அதாவது ஒவ்வொரு ஊரோட லேட்டிடியூட் இருக்கு பாருங்க. அந்த லேட்டிடியூட் அதாவது அந்த இந்த லாங்கிடியூடுன்னு சொல்லுவோம். லாங்கிடியூடு வந்து டிகிரி அதிகமாகும் போது உங்களுக்கு நாலு நிமிஷத்துக்கு முன்னாடியே சூரியன் உதிக்கும். சென்னையோட லாங்கிடியூட் வந்து எண்பது புள்ளி ஜீரோ ஒன்று ஏழுங்கிறது சென்ட்ரலோடது. இந்த பக்கம் போரூர் பூந்தமல்லின்னு போயிட்டீங்கன்னா ரொம்ப கம்மியாயிடுது, எண்பது புள்ளி ஜீரோ அஞ்சுன்னு வந்துடும்.
ஓகேங்களா? அப்ப ஈஸ்ட்ல இருக்கிற ஊருக்கெல்லாம் முன்னாடி உதிச்சிரும், வெஸ்ட்ல இருக்கிற ஊருக்கெல்லாம் பின்னாடி உதிக்கும். எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒவ்வொரு ஜாதகமும், அதாவது இதுக்கு ரொம்ப வலியுறுத்தி சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, இங்க ஒவ்வொரு ஜாதகமும் தனித்தன்மை வாய்ந்தது. ஒரு ஜாதகம் மாதிரி இன்னொரு ஜாதகம் இல்லை. அதாவது இயற்கைக்கும் செயற்கைக்கும் என்ன வித்தியாசம்னு பாத்தீங்கன்னா, இந்த பேனாவை, இந்த மாதிரி பேனாவை ஒரு லட்சம் பேனாவை ஒரே மாதிரி உருவாக்கணும்னாலும் உருவாக்கிடலாம். ஓகேங்களா? இது செயற்கையின் பேர். ஆனா நம்ம ஒரு சாப்பிட்ட மாம்பழத்தை பூமியில நட்டு அதுக்கு உரம் போட்டு ஒரு மாமரம் ஆயிட்ட பிறகு எல்லா காயும் பறிச்சிங்கன்னா எந்த காயும் ஒரே வெயிட் இருக்காது. ஆனா எல்லா காயும் பாகத்துக்கு ஒரு மாதிரியா இருந்தாலும் எல்லா காயும் எடை போட்டீங்கன்னா எந்த காயும் ஒரே வெயிட் இருக்காது. இதுக்குதான் இயற்கையின் பேர். அதே மாதிரிதான் மனிதர்களுக்கும் கிட்டத்தட்ட எல்லாருக்கும் ஒரே மாதிரி உயரம் இருந்தாலும் கரெக்டா இன்ச்சு டேப் வச்சு அளத்தீங்கன்னா எல்லாருக்கும் மாறுபட்டிருக்கும், எல்லாருக்கும் முக அமைப்பு மாறுது. ஓகேங்களா? எவ்வளவு கோடி கோடிக்கணக்கான மக்களை பார்க்குறோம், எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஒரே மாதிரி பாடி லாங்குவேஜ்ல ஒரே மாதிரி முகவாட்டத்தில் இருக்காங்களா? மாறுபடுது இல்லை. அதனால்தான் என்ன சொல்றேன்னா, உலகத்துல ஒரு மனுஷன் மாதிரி இன்னொரு மனுஷன் இல்லைன்னும் போது ஜாதகமும் அதே மாதிரி ஒரு ஜாதகம் மாதிரி இன்னொரு ஜாதகம் இருக்கக்கூடாது. அது இல்லாத இருக்கிறது இல்லாத இருக்கிறது எப்படின்னா, ஜாதகத்தோடைய இந்த லக்னத்தோடைய ஆரம்ப முனைய ஒருவேளை வேகமா போற மாதிரி தான் நீங்க புரியலன்னா கேளுங்க சார், நான் சொல்றேன் நான். ஏன்னா ரெண்டு நாள்ல கொஞ்சம் கொஞ்சம் அதாவது நீங்க புரி புரியுதா இல்லையா உங்களுக்கு, ஒரு சிலபஸ் முடிக்கணுதால கொஞ்சம் வேகமா போயிட்டு இருக்கேன் நான், அவ்வளவுதான். ஒரு ஜாதகத்தோட இந்த தலைவிதியை இந்த லக்ன புள்ளி தான் நிர்ணயிக்குது. இதே மாதிரி மற்ற பன்னிரெண்டு பாவத்தோட புள்ளி தான் நிர்ணயிக்குது. இதுக்குதான் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த பாவ முனை சொல்றோம். இது இதுதான் ஒரு ஜாதகத்தோட விதியை நிர்ணயிக்குதுன்னு சொல்றோம். ஓகேங்களா? இப்போ ஒரு ஜாதகத்துக்கு இதே மாதிரி லக்னத்தோட டிகிரி போட்டுறேன், அதுக்கு இதே மாதிரி நட்சத்திரம் உபநட்சத்திரம் போடுங்க சார். போட்டுனா அந்த கணக்கு இதோட முடிஞ்சு போயிடுது. இந்த கணக்கு எப்படி வந்தது, ஏன் வந்தது, இதெல்லாம் இப்ப ஆராய்ச்சி பண்ண வேண்டியதில்லை. ஓகேங்களா? அதாவது நமக்கு ஒரு கப் காஃபி வேணும்னு வச்சுக்கோங்க சார், நேராக கடைக்கு போகிறோம், தம்பி ஒரு கப் காஃபி கொண்டாப்பா அப்படின்றோம். காஃபி கொண்டாடுறாங்க, சாப்பிட்றோம், பில் வைக்கிறாங்க, பணத்தை கொடுக்குறோம், நேராக வரோம். தேவையில்லாமல் சந்தைக்கு போய் மாடு வாங்க ஆசைப்படக்கூடாது. என்னங்க சார், நான் மாட்டை வாங்கியாந்து வீட்டில் பால் கறந்து அப்புறம் தான் குடிப்பேன், அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இதெல்லாம் வந்து வேற ஆள் பார்த்துக்குவாங்க. அதே மாதிரி இந்த கணக்கு எப்படி வந்தது, ஏன் வந்தது, இதெல்லாம் அப்புறம் ஆராய்ச்சி பண்ணிக்குவோம். இதுக்கு என்ன ஃபார்முலா என்ன, இதெல்லாம்